ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் மேற்சிந்தனை கணக்குகளில் எட்டாவதுல ரெண்டு கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். எட்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கீழ்காணும் தொகையை தசம எண்ணில் எழுதுக. தசம எண்ணா நம்ம புள்ளியில் எழுதணும்னு சொல்கிறாங்க. அப்போ இதுதான் ரெண்டு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் எட்நூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூத்தொன்பது பைசா. பைசா பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்னா நூறு பைசாக்கு சமம். அப்போது இது சைடில் எழுதி வச்சுக்கோங்க. ஒரு ரூபாய்னா நூறு பைசாக்கு சமம். அப்போது ஒரு பைசானா ஒரு பைசானா ஒன்று பை நூறால் வகுத்திடணும். அப்போது நூறு ரூபாயாக மாறிடும். அப்போ இது வகுத்திங்கன்னா ஒரு பைசா வந்து ரூபாயாக மாறிடும். இது சைடில் எழுதி வச்சுக்கோங்க. அதை வச்சு தான் நான் இதுக்கு ஆன்சர் எழுதணும். அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், எட்நூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது பைசா. அப்போ ரூபாய் இருக்கிறது அப்படியே ரூபாயாக இருக்கட்டும், பைசாவை தான் நம்ம ரூபாயாக மாற்றணும். அப்போது எட்நூற்றி ஒன்பது ரூபாய் கூட்டல் தொண்ணூத்தொம்போதுனா நூறால் வகுத்து இன்னும் ரூபாயாக மாற்றணும்னா அப்போது தொண்ணூற்றி ஒன்பது பை நூறு ரூபாய். அப்போது இது பார்த்திங்கன்னா எட்நூற்றி ஒன்பது கூட்டல் இது தொண்ணூற்றி ஒன்பது நூறால் வகுத்தீங்கன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போது ஒன்று ரெண்டு, அப்போது இங்கே பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது ஒன்பது, அப்போ இது ரூபாயின்னு ஆகிடும். அப்போது இது ரெண்டுமே நீங்கள் கூட்டினீங்கன்னா எட்நூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயின்னு வரும். அப்போது ரூபாய்னா இந்த மாதிரி சிம்பிள் கூட நீங்கள் போடலாம். இது சிம்பிள் போட்டிங்கன்னா ரூபாயை குறிக்கும். அதனால எட்நூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் இதுதான். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின், ரெண்டாவது பாருங்கள், நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய் எழுபது பைசா. அதே மாதிரி தான் இதுவும். இது பாருங்கள், ஃபஸ்ட்டு ரூபாயில் இருக்குது, அதனால அதை அப்படியே எழுதிக்கோங்க. நூற்றி எழுபத் நாற்பத்தி ஏழு ரூபாய் கூட்டல் எழுபது பைசானா நூறால் வகுக்கணும், அப்போ ரூபாயாக மாறிடும். அப்போ எழுபது பை நூறு ரூபாய். அப்போது நூற்றி நாற்பத்தி ஏழு கூட்டல் நூறால் வகுத்திங்கன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ ஒன்று ரெண்டுனா இங்கே புள்ளி வரும். அப்போ பூஜ்ஜியம் புள்ளி எழுபது ரூபாயின்னு வரும். அப்போ இது ரெண்டுமே நீங்கள் கூட்டினீங்கன்னா நூற்றி ரூபாய் நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி எழுபது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். இது சைடில் எழுதி வச்சுக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எட்டாவதுல இருந்தது ரெண்டு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம்.